அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் thol.thirumavalavan அவர்களை ஆதரித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன், ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன், மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் சாகுல் ஹமீது மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அரியலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் கதிர்வளவன், சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி மேலிட பொறுப்பாளர்கள் விடுதலை செழியன், பொதிநிலவன், திருமார்பன், ஆசிரியர் செல்வராஜ் உட்பட விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் கூட்டணி கட்சிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இருக்கிறாங்களே என்று சொன்னேன். கேட்ட கேட்டு திருப்பி நானே பதிலும் சொன்னேன், இன்னும் சின்ன ஒதுக்கல, அதனாலதான் எழுதாம இருக்காங்க, இல்லைன்னா அதை காட்டிலும் பல மடங்கு அதிகமாக எழுதி விடுவார்கள், ஏன்னா இது திமுக கூட்டணி என்று சொன்னேன். இன்னும் நம்மளால சின்னத்தை சொல்ல முடியல, சின்னத்தை சுவர்கள்ல வரைய முடியல. அதே மாதிரி மதிமுகவுக்கு சின்னம் இன்னும் கிடைக்கல. எனக்கு முன்னாடி பேசும்போது கூட இங்க சொன்னாங்க, இன்னொரு கட்சி தனித்து நிற்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி, அந்த கட்சி தொடர்ந்து விவசாய சின்னத்தில் தான் போட்டியிட்டது. அந்த கட்சிக்கு இந்த தேர்தலில் அந்த சின்னம் மறுக்கப்பட்டு விட்டது, அது வேறு ஒருவர் வாங்கி கொண்டார், ஆகவே உனக்கு இல்லை என்று தேர்தல் ஆணையம் தீர்ப்பு வழங்குகிறது. ஆகவே இது ஜனநாயகம் தானா என்கிற கேள்வி இதன் மூலமாக எழுப்பப்படுகிறது. எல்லா கட்சிகளுக்கும் சம வாய்ப்புகள் அளிக்க வேண்டும் இல்ல. தேர்தல் ஆணையம் என்பது மோடி அமைத்தது அல்ல. இப்பொழுது நியமனம் செய்யப்பட்டிருக்கிற உறுப்பினர்கள் மோடி நியமனம் செய்யப்பட்ட உறுப்பினர். ஆனால் தேர்தல் ஆணையம் என்பது பொதுவானது, அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட சுதந்திரமாக சுயேட்சையாக செயல்பட வேண்டிய அமைப்பு. அந்த அமைப்பு நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல்களை ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை ஜனநாயக முறையில் நடத்த வேண்டும். பாகுபாடு இல்லாமல், வேறுபாடு இல்லாமல், பாரபட்சம் காட்டாமல், கட்சி வித்தியாசம் இல்லாமல், ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்கிற வேறுபாடு இல்லாமல் சுதந்திரமாக சுயேட்சையாக செயல்பட வேண்டும்.
இந்தியா கூட்டணி சார்பில் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாக்கூரின் தேர்தல் அலுவலக திறப்பு விழா சிவகாசியில் நடைபெற்றது. இதில் தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அலுவலகத்தை திறந்து வைத்தார். இவ்விழாவில் பேசிய காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் மாணிக்கம் தாகூர், சிறுபான்மை மக்களை குழப்புவதற்காக அதிமுக தனித்து நிற்கிறது என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் தங்கம் தென்னரசு, இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள் அனைத்தும் ஒரே குறிக்கோளுடன் இருக்கிறது என்றும், மோடியின் பத்து ஆண்டு கால அவலநிலையை அகற்ற இந்தியாவை காப்பாற்ற ஆட்சி மாற்றம் நிகழ வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
நான் தான் வேட்பாளர் மாணிக்க தாகூர் என்று என்பதை அறிமுகப்படுத்திக் கொண்டு, மேலே இருக்கக்கூடிய நம்முடைய தலைவரை நோக்கி மேலே அவர் நடந்து சென்று படிகளிலே ஏறி அவரோடு இணைந்து நின்ற காட்சி என் மனக்கண் முன்னாலே விரிகிறது. அன்றைக்கு ஓடி வந்து படிக்கட்டுகளிலே மேலே ஏறிய மாணிக்கம் தாகூர் தன்னுடைய அரசியல் வாழ்வில் தொடர்ந்து மேலே ஏறி ஏறி படிக்கட்டுகளில் ஏறி இன்றைக்கு உச்சாணி கொம்புக்கு அவர் வர வேண்டும் என்று வாழ்த்தக்கூடிய ஒரு மாபெரும் கூட்டமாக நான் அதை காண்கிறேன்.
நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் ஈரோட்டில் தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். ஈரோடு வீரப்பன்சத்திரம் பகுதியில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய கமல்ஹாசன், கல்வி அனைவருக்கும் முக்கியம் என்று தமிழகத்தில் உள்ள கட்சிகள் செயல்பட்டு வருவதாகவும், ஆனால் நன்றாக படிக்கும் மாணவனையும் ஒதுக்கித் தள்ளும் விதமாக நுழைவுத் தேர்வை ஒன்றிய ஆட்சியாளர்கள் அமல்படுத்தி வருகிறார்கள் என்றும் குற்றம் சாட்டினார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த அத்தனூர் பேரூராட்சியில் வெண்ணந்தூர் ஒன்றிய திமுக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநிலங்களவை உறுப்பினர் ராஜேஷ்குமார், வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன், ஊராட்சி ஒன்றியக்குழு உறுப்பினர் துரைசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் தொகுதியில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் அருள் நேருவின் தேர்தல் அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் முசிறி சட்டமன்ற உறுப்பினர் தியாகராஜன் மற்றும் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் ஆகியோர் கலந்து கொண்டு அலுவலகத்தை திறந்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து மண்ணச்சநல்லூர் பேரூராட்சி பகுதியில் வேட்பாளர் அருள் நேரு, சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் மற்றும் நிர்வாகிகள் தொண்டர்களுடன் மேளதாளங்கள் முழங்க தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகாவில் உள்ள கேஸ் ஏஜென்சிகள் மூலம் என் வாக்கு என் உரிமை என்ற வாசகம் அடங்கிய ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட எரிவாயு சிலிண்டர்களை பொதுமக்களுக்கு விநியோகம் செய்து தேர்தல் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் தரங்கம்பாடி வட்டாட்சியர் மகேஷ், தேர்தல் துணை வட்டாட்சியர் பாபு, மண்டல துணை வட்டாட்சியர் சக்திவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் சசிகாந்த் செந்திலை அறிமுகம் செய்து வைக்கும் கூட்டம் சென்னை மாதவரத்தில் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள், திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட கட்சியினர் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளரை திருவள்ளூர் மாவட்டத்தில் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அனைத்து கட்சி நிர்வாகிகளும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வடசென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் இளங்கோவன், மாதவரம் தொகுதி மேலிட பொறுப்பாளர் திருமலை பொற்கொடி, புழல் ஒன்றிய செயலாளர் தாஸ், இருபத்தெட்டாவது வட்ட செயலாளர் நவீன்குமார், ஐயப்பன் மற்றும் மாதவரம் திமுக மாவட்ட செயலாளர் சுதர்சனம் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே உள்ள சாலூர் நாணக்கொட்டாய் பகுதியில் தமிழக மலைவாழ் பழங்குடியினர் இயற்கை விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் இவ்வியக்கத்தில் பெண்கள் இணையும் விழா மற்றும் புதிய உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் மதுர் ராமர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த சுமார் எண்பதுக்கும் மேற்பட்ட மலைவாழ் விவசாய பெண்கள் தங்களை இவ்வியக்கத்தில் இணைத்துக் கொண்டு புதிய உறுப்பினராக சேர்ந்தனர்.
தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் முரசொலி அதிராம்பட்டினத்தில் முக்கிய வீதிகளிலும் இருபத்தேழாவது வார்டு பகுதிகளிலும் சென்று மக்களிடம் வாக்கு சேகரித்தார். இதில் பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணாதுரை, மாவட்ட பொருளாளரும் மேற்கு நகர பொறுப்பாளர் அசலாம், அதிராம்பட்டினம் நகர்மன்ற தலைவர் தாகிர் அம்மாள், அப்துல் கரீம் மற்றும் விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டு வாக்கு சேகரித்தனர். மக்களவை பொதுத் தேர்தலை ஒட்டி சேலம் மாநகராட்சி அம்மாப்பேட்டை நான்கு ரோடு உள்ளிட்ட பகுதிகளில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சேலம் கருப்பூர் அரசு பொறியியல் கல்லூரியில் சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைப்பதற்கான இருப்பு அறைகள் மற்றும் வாக்கு எண்ணும் இடங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னேற்பாடுகள் பணி குறித்து சேலம் மக்களவை தொகுதிக்குட்பட்ட தேர்தல் பொது பார்வையாளர் பாட்டீல் மற்றும் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான பிருந்தாதேவி ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்போரூர் வடக்கு ஒன்றியத்தில் திமுக நாடாளுமன்ற வேட்பாளர் செல்வத்தை அறிமுகம் செய்து வைக்கும் கூட்டம் நடைபெற்றது. திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் இதயவர்மன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு வேட்பாளரை அறிமுகம் செய்து வைத்தார். பின்னர் பேசிய அவர், மோடிக்கு தோல்வி பயம் வந்துவிட்டதால் அடிக்கடி தமிழ்நாட்டிற்கு வந்து செல்வதாக விமர்சித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி அதிக வாக்கு வித்தியாசத்தில் வேட்பாளர் செல்வத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார்.
இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தேர்தல், இப்போ இங்கே பேசியவங்கெல்லாம் சொன்னாங்க, மோடியினுடைய ஆட்சியினுடைய கொடுமை, ஏன் வரக்கூடாது, பெட்ரோல் டீசல் விலை ஏறி போச்சு, பொதுவாக மக்களுக்கான பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது, பண மதிப்பிழப்புன்ற பேரில் வந்து மிகப்பெரிய துன்பத்தை இழைத்திருக்கிறார், இதெல்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் டெய்லி நாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறோம். முதலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோழர்களை பொறுத்தவரை ஒரு செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு குறிப்பாக இந்த திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி, இந்த காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் மேன்மைமிகு அண்ணன் எழுச்சி தமிழர் போட்டியிடக்கூடிய சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. இந்த இரண்டு தொகுதிகளிலுமே மிக பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களும். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலே அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு வாக்குகளை கேட்பதற்கு அங்கே இதே போன்று ஒருங்கிணைத்து மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கின்ற அந்த பணியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் அன்பிற்குரிய அண்ணன் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும் மாவட்ட செயலாளர் போக்குவரத்துறை அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களும் அங்கே களப்பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதோடு அங்கே இருக்கக்கூடிய அண்ணன் வேல்முருகன் போன்றவர்கள், தமிழக வாழ்வுரிமை கட்சியை சார்ந்த தோழர் வேல்முருகன் போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு அங்கே களப்பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். பிற்படு மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம், ஒடுக்கப்பட்ட சமூகம் ஒருங்கிணைந்தால் இன்றைக்கு இந்த தொகுதியில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும், குறிப்பாக வட மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு வெற்றி என்பது எளிதான ஒன்று. அந்த நிலையில் தான் இன்றைக்கு சிதம்பரமும் காஞ்சிபுரத்தையும் ஒரே நிலையிலே நாம் பார்க்க வேண்டிய சூழலில் இருக்கிறோம். குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான நடவடிக்கைகள் என்று பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் பல்வேறு திட்டங்களை கொடுத்திருக்கிறார் என்பதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பாதுகாப்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்னெடுக்கக்கூடிய திட்டங்களாக இருந்தாலும் சரி அல்லது கோரிக்கைகளாக இருந்தாலும் சரி, அதை நிறைவேற்றி தருகின்ற இடத்திலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இருந்து கொண்டிருக்கிறார். இது நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் தான். ஆனாலும் கூட இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிக்கான மதிப்பு சான்றிதழை வழங்கக்கூடிய ஒரு தேர்தல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திருப்போரூர் தொகுதியிலே பல்வேறு பிரச்சனைகள், குறிப்பாக பெல்ட் ஏரியா என்று நம்ம வந்து பட்டா கொடுக்க முடியல, மேய்க்கால் இடங்களில் வந்து கரண்ட் கொடுக்க முடியல. இப்போ அண்ணன் செந்தில் அவர்கள் சொன்னார், இப்போ வனத்துறை அனுமதி இல்லாமல் கிடந்த சாலைகள், இது ஏதோ சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற நிலையில நான் அதில் வந்து கிரெடிட் ஒன்றும் எடுத்துக்க முடியாது. அவர் சொன்ன ஒரு வார்த்தை ரொம்ப முக்கியம். இன்றைக்கு தமிழ்நாட்டு அளவில் பாரதிய ஜனதா கட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்பதில் மக்கள் உறுதியாக இருக்கிறார் என்று சொன்னால், தமிழ்நாட்டு அளவிலே கூடுதலாக இந்த ஆட்சி, மாண்புமிகு அண்ணன் தளபதி தலைமையிலான ஆட்சி சிறப்பாக பணியாற்றுகிறது என்கின்ற எண்ணம் மக்களிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால், செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நம்முடைய அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்கள் மக்களுக்காக முன்னெடுத்திருக்கக்கூடிய பணிகள் இன்றைக்கு கூடுதலாக நமக்கான ஒரு சாதகமான ஒரு நிலையாக இருக்கிறது. இன்றைக்கு அதையெல்லாம் நிறைவேற்றி கொடுத்திருக்கார். அவர் வந்து தொடர்ச்சி, அது ஏதோ இந்த தொகுதி பிரச்சனை, இந்த மாவட்ட பிரச்சனை இல்லை, இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மேய்க்கால் இடங்களில் மின்சாரம் கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த நிலைக்காக இன்றைக்கு அவருடைய முயற்சி. ஏன்னா சட்டமன்றம் நடக்க நடைபெறுகின்ற பொழுது மற்ற நேரங்களிலே அவர் எடுக்கக்கூடிய முயற்சியை பக்கத்தில் இருந்து பார்த்திருக்கேன். முதலமைச்சரிடம் தொடர்ந்து வலியுறுத்தி இன்றைக்கு வந்து இந்த பெல்ட் ஏரியாவை எடுக்கிறதுக்கு ஒரு கமிட்டி போட்டிருக்குன்னா அது அவர் தான் காரணம். இதெல்லாம் தொடர்ந்து நடைபெற வேண்டும், இது முன்னெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான ஒரு உத்தரவாதத்தை, அதற்கான ஒரு ஊக்கத்தை கொடுக்க வேண்டியது மக்களுடைய பொறுப்பு. இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சிதம்பரத்திலும் விழுப்புரத்திலும் வெற்றி பெற வேண்டும். கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவர்கள் போட்டியிடக்கூடிய திண்டுக்கல்லாக இருந்தாலும் சரி, திருப்பூராக இருந்தாலும் சரி, மதுரையாக இருந்தாலும் சரி, நாகையாக இருந்தாலும் சரி, அங்கே அவர்கள் வெற்றி பெற வேண்டும். கூட்டணி கட்சியெல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்று திமுக கழகத்துடைய தலைவரும் திமுகவுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு உதயநிதி அவர்களும் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து வருகிறார்கள். அப்படியானால் கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புணர்வும் கடமை உணர்வும் என்னென்றால், எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியிலே இருப்பவர்கள் முழு மூச்சிலே வெற்றி பெற வேண்டும் என்று இன்றைக்கு பணியாற்றுகிறார்களோ, அதை விட இரண்டு மடங்கு நாம் பணியாற்ற வேண்டும் என்கின்ற உத்வேகம் வர வேண்டும். குறிப்பாக மக்களிடத்தில் இந்த ஆட்சி இதற்கான நற்சான்றிதழை வழங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பதை புரிந்து கொண்டு அவர்களிடம் பிரச்சாரங்களை முன்னெடுக்க வேண்டும். தேர்தல் நேரத்தில் பல்வேறு நிலையில நமக்கான சிறு சிறு முரண்பாடுகள், மாறுபாடுகள் அல்லது வருத்தங்கள் வரும். இதையெல்லாம் வந்து எப்பவுமே ஆங்கிலத்தில் ஒன்று சொல்வார், இந்த லார்ஜர் இன்ட்ரெஸ்ட் என்று சொல்வார்கள். நமக்கான பொறுப்பும் கடமையுணர்வும் மிக அதிகமாக இருக்கிறது. அதை புரிந்து கொண்டு செயலாற்ற வேண்டும். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நிலையிலும் குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினருக்கு ஒரு அறிவுறுத்தலை சொல்லி வருகிறார். இந்த கூட்டணியிலே இந்தியா கூட்டணி என்று இருந்தாலும் கூட தமிழ்நாட்டை பொறுத்தவரை இதற்கு தலைமை தாங்கக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகம் தான். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பாளர்கள் தேர்தல் தொடர்பான பணிகளை, உக்திகளை எப்படி அவர்கள் செயல்படுத்த வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டுகிறார்களோ அந்த வழிகாட்டுதலை அதன் வழியிலேயே பின்பற்ற வேண்டும் என்கின்ற அறிவுறுத்தலை அண்ணன் எழுச்சி தமிழர் சொல்லியிருக்கிறார். அது எழுச்சி தமிழருடைய அறிவுறுத்தல். அதை நாம் அனைவரும் ஏற்று செயல்படுவோம். திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியில இன்றைக்கு உங்களுடைய உழைப்பு, நடக்கவே நடக்காது, முடியவே முடியாதுன்னு சொன்னதெல்லாம் உடைச்சு இன்னைக்கு நான் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு நீங்கள் தான் காரணம். நடக்கவே நடக்காதுன்னு சொன்ன திருப்போரூரையே வந்து வெற்றி பெற வைத்த தோழர்கள் நீங்கள். அப்படியானால் இன்றைக்கு வெகு இயல்பாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புள்ள இந்த தொகுதியில், இன்னும் குறிப்பாக சொல்கிறேன், காஞ்சிபுரம் மக்களவையிலே இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் மிக அதிக பெரும்பான்மையான வாக்குகளை பெற்று திருப்போரூரிலே அண்ணன் செல்வம் அவர்கள் வெற்றி பெற்றார் என்கின்ற செய்திக்கு நாம் உழைக்க வேண்டும். அதுதான் நமக்கு இருக்கிறது. தலைவர் எழுச்சி தமிழருடைய அறிவுறுத்தல் வெறும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அல்ல, இடதுசாரி கட்சிகளாக இருந்தாலும் சரி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அதை வழிநடத்தக்கூடிய தலைவருடைய அறிவுறுத்தலும் அதான். அதை ஏற்று நாம் செயல்படுவோம். வெற்றி நிச்சயம். அதற்கான பணியை நாம் தொடர்ந்து செய்வோம். உங்களுடைய வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு நம்முடைய அண்ணன் செல்வம் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நாடாளுமன்றத்திற்கு அனுப்புவதற்கு நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து உழைப்போம். நன்றி, வணக்கம்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருமுல்லைவாசல் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த கவின், ஜஸ்வந்த், காளிதாஸ் உள்ளிட்ட மூன்று பேரும் சீர்காழியிலிருந்து திருமுல்லைவாசல் நோக்கி இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளனர். அப்போது இருசக்கர வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து ராதாநல்லூர் பகுதியில் சாலை ஓரத்தில் இருந்த மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் மின்கம்பம் முற்றிலும் உடைந்த நிலையில் இருசக்கர வாகனத்தில் வந்த கவின், ஜஸ்வந்த் ஆகிய இரண்டு பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் இருசக்கர வாகனத்தில் வந்த காளிதாஸ் என்பவர் பலத்த காயங்களுடன் சீர்காழி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை ராயபுரத்தில் வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமியின் தேர்தல் பணிமனை திறப்பு நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் ராயபுரம் ஐட்ரீம் மூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திமுக செய்தி தொடர்பு செயலாளர் டி கே எஸ் இளங்கோவன் கலந்து கொண்டு பணிமனையை திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய டி கே எஸ் இளங்கோவன், இலங்கை தமிழர்களை புறக்கணிப்பதற்காக ஆதரவு தந்த கட்சி அதிமுக என்றும் அதிமுக பாஜக கட்சிகளை மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த திருக்கோஷ்டியூர் விளக்கு பகுதியில் தேர்தல் பறக்கும் படை வட்டாட்சியர் கிருஷ்ணகுமார் தலைமையிலான அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த சோவடையான்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த முத்தையா என்பவரின் இருசக்கர வாகனத்தை சோதனை செய்ததில் உரிய ஆவணங்கள் இன்றி இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து அவற்றை பறிமுதல் செய்த அதிகாரிகள் திருப்பத்தூர் கருவூலத்தில் ஒப்படைத்தனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு புதுமண தம்பதியினர் பால்ராஜ், இசக்கிப்பிரியா தங்களது குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்வதற்காக வருகை தந்தனர். அப்போது மாப்பிள்ளை பால்ராஜ் கையில் இருந்த தங்கச்செயின் தவறி விழுந்துள்ளது. இதனை கவனிக்காமல் அவர்கள் சாமி தரிசனம் செய்தனர். இந்நிலையில் தூண்டிகை விநாயகர் கோவில் அருகே வளையல் கடை வைத்துள்ள பவவேச கண்ணன் என்பவர் கடையின் முன்பு கிடந்த தங்கச்செயினை எடுத்து கடையிலிருந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்து பார்த்தபோது பால்ராஜின் கை செயின் என்பது தெரிய வந்தது. பின்னர் ஒலிபெருக்கி மூலம் தெரிவித்து கை செயினை பால்ராஜிடம் பவவேச கண்ணன் ஒப்படைத்தார். புதுமண தம்பதியினர் மற்றும் குடும்பத்தினர் பவவேச கண்ணனை பாராட்டி மகிழ்ச்சியுடன் செயினை பெற்றுச் சென்றனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள களமருதூர் பகுதியில் திருநாவலூர் வேளாண்மை அதிகாரி கோவிந்தராஜ் தலைமையிலான தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக வந்த ஒரு காரில் இரண்டு மூட்டைகளில் மதுபாட்டில்கள் இருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து இரண்டு மூட்டை மதுபாட்டில்களை காருடன் பறிமுதல் செய்து உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். இந்நிலையில் வாகன தணிக்கை நடைபெற்ற களமருதூர் கிராமம் திருநாவலூர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்டது. இதேபோல் உளுந்தூர்பேட்டை கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்பதால் பறிமுதல் செய்யப்பட்ட கார், மதுபாட்டில்கள் மற்றும் பிடிப்பட்ட இரண்டு இளைஞர்களை யாரிடம் ஒப்படைப்பது என்பதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டது. பின்னர் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர், கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் மற்றும் உளுந்தூர்பேட்டை டிஎஸ்பி, கள்ளக்குறிச்சி மதுவிலக்கு டிஎஸ்பி ஆகியோரிடம் வெகு நேரமாக கலந்து ஆலோசித்த பின்பு உளுந்தூர்பேட்டை மதுவிலக்கு போலீசாரிடம் பறிமுதல் செய்யப்பட்ட கார், மதுபாட்டில்கள் மற்றும் பிடிப்பட்ட இரண்டு இளைஞர்கள் ஒப்படைக்கப்பட்டனர். திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி திமுக செயல் வீரர்களின் கூட்டம் திருக்கோவிலூர் சாலையில் உள்ள கலைஞர் திடலில் நடைபெற்றது. இதில் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு, சட்டப்பேரவை துணை சபாநாயகர் பிச்சாண்டி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பேசிய அமைச்சர் ஏவா வேலு, தற்போது நடைபெறவுள்ள தேர்தல் ஜனநாயகத்திற்கும் பாசிசத்திற்கும் இடையே நடைபெறுகின்ற தேர்தல் என்றும், தற்போதுள்ள பாஜக அரசிடமிருந்து ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை தமிழ்நாட்டிற்கு பெரும் பங்கு உள்ளது என்றும் தெரிவித்தார். மதுரை மாநகர் தெப்பக்குளம் சிமெண்ட் சாலை பகுதியைச் சேர்ந்த சவுந்தரகுமார் சிந்தாமணி ராஜமான் நகர் பகுதியில் ரைஸ் மில் வைத்து நடத்தி வருவதோடு அதில் வணிக வளாகம் ஒன்றையும் கட்டியுள்ளார். இவரது கடைக்கு செல்லும் பகுதியிலே பல ஆண்டுகளாக மரம் ஒன்று இருந்து வந்துள்ளது. இந்த மரத்தினை சவுந்தரகுமாருக்கு தெரியாமலே சிலர் வெட்டி சாய்த்துள்ளனர். அப்போது அங்கு வந்த சவுந்தரகுமாருக்கும் மரத்தை வெட்டிய நபர்களுக்கும் இடையே வாக்குவாதமும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அருகில் இருந்தவர்கள் விலக்கிவிட்டு அனுப்பி வைத்துள்ளனர். பின்னர் சவுந்தரகுமாருடன் வாக்குவாதம் செய்த நான்கு பேர் கொண்ட கும்பலானது சிறிது நேரத்தில் மீண்டும் திரும்பி வந்து சவுந்தரகுமாரை ஆயுதங்களால் தாக்கி வெட்டிவிட்டு தப்பிச் சென்றனர். இதில் படுகாயமடைந்த சவுந்தரகுமார் ரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட கீரைத்துறை பகுதியைச் சேர்ந்த மாரிமுத்து, முத்துப்பாண்டி, வேலுச்சாமி மற்றும் மேல அனுப்பாடி வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் ஆகிய நான்கு பேரையும் கைது செய்தனர். மரத்தினை வெட்டிய தகராறில் ரைஸ் மில் உரிமையாளர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் மதுரையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையம் அருகே டிஎஸ்பி சோமசுந்தரம் தலைமையில் காவல்துறையினர் மற்றும் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் கொடி அணிவகுப்பு ஊர்வலம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர், காவல்துறையினர் கலந்து கொண்டு நாடாளுமன்ற தேர்தலில் வாக்காளர் அச்சமின்றி நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். தேனி மாவட்டம் கம்பத்தில் உள்ள வாவேர் பள்ளிவாசலில் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வனை ஆதரித்து உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். இந்த வாக்கு சேகரிப்பில் திமுக கட்சி நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு வாக்கு சேகரித்தனர்.